வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை மரியாதை ராமன் கதைகள், நெல் வியாபாரியின் மோசடி. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். கனகலிங்கம் என்பவன் ஒரு நெல் வியாபாரி. ஒரு நாள் அவனிடம் ராமலிங்கம் என்பவன் நெல் வாங்குவதற்காக வந்தான். ஐயா, நெல் வாங்க வந்திருக்கிறேன், உங்களிடம் உள்ள நெல்லை மாதிரிக்கு காட்டுங்கள் என்று கனகலிங்கத்திடம் கேட்டான் ராமலிங்கம். கனகலிங்கம் உள்ளே சென்று ஒரு சிறிய கூடையில் சிறிது நெல்லை எடுத்து வந்து காண்பித்து, ஒரு வராகனுக்கு வாங்கினாலும் இதுதான், 10 வராகனங்களுக்கு வாங்கினாலும் இதுதான், என்னிடம் வேறு நெல் கிடையாது என்றான் கனகலிங்கம். சரி, ஒரே ஒரு ரகம்தான் வைத்திருக்கிறார் போல் இருக்கிறது என்று நினைத்த ராமலிங்கம் கனகலிங்கம் காட்டிய நெல்லிலேயே 10 வராகன்களுக்கு தரச் சொல்லி பணத்தை கொடுத்துவிட்டு நெல்லை அளக்கச் சொன்னான். பணத்தை வாங்கிக் கொண்ட கனகலிங்கம், நெல்லை அளக்க வேண்டிய தேவையில்லை, இதோ இந்த கூடையில் இருக்கிறதே நெல், அதுதான், வேறு நெல் என்னிடம் கிடையாது, எடுத்து செல் என்றான் கனகலிங்கம். என்ன அநியாயம் இது, நான் 10 வராகன்கள் கொடுத்திருக்கிறேன் என்றான் ராமலிங்கம். நான் தான் அப்பொழுதே சொல்லிவிட்டேனே, நீ ஒரு வராகனுக்கு வாங்கினாலும் இதுதான், 10 வராகன்களுக்கு வாங்கினாலும் இதுதான் என்று. நீ இதற்கு ஒப்புக்கொண்டுதானே 10 வராகன்களை கொடுத்தாய் என்றான் கனகலிங்கம். நான் மாதிரிக்குத்தான் அந்த மாதிரி சொன்னீர்கள் என்று நினைத்தேன் என்றான் ராமலிங்கம். அப்படியானால் அது உன் தப்பிதம்தான், நான் அதற்கு பொறுப்பாளி இல்லை என்றான் கனகலிங்கம். ராமலிங்கம் மரியாதை ராமனிடம் சென்று தன் வழக்கை எடுத்துரைத்தான். மரியாதை ராமன் கனகலிங்கத்தையும் கூட்டி வர செய்தான். அவனிடம் விசாரணை செய்த போது அவன் முன்பு போல் ஒரு வராகனுக்கு வாங்கினாலும் இதுதான், 10 வராகன்களுக்கு வாங்கினாலும் இதுதான் என்று முதலிலேயே இவரிடம் சொல்லிவிட்டேன், எனவே என் பேரில் தவறு இல்லை என்றான். உங்களுடைய வழக்கில் உடனடியாக தீர்ப்பு வழங்க முடியாது, இன்னும் ஒரு மாதம் கழித்துதான் தீர்ப்பு வழங்க முடியும். அதுவரை நீ ராமலிங்கம் வீட்டில் இருந்து கொண்டு அவர் வீட்டில் சாப்பிட்டு வர வேண்டும் என்றான் மரியாதை ராமன். இதை கேட்டதும் கனகலிங்கத்திற்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது. ஒரு மாதம் வரை இலவச சாப்பாடு கிடைக்கப் போகிறதே என்று நினைத்தான் கனகலிங்கம். ராமலிங்கம், இவருக்கு வேண்டிய சாப்பாட்டை நீதான் தயாரிக்க வேண்டும். நீ தயாரிக்கிற சாப்பாட்டில் பாதியை நீ சாப்பிட்டு விட்டு பாதி சாதத்தை கனகலிங்கத்திற்கு போட வேண்டும் என்றான் மரியாதை ராமன். இதை கேட்டதும் ராமலிங்கத்திற்கு மிகவும் வருத்தமாக போய்விட்டது. குதிரை செத்ததுமல்லாமல் குழி தோண்ட முக்கால் பணம் என்பதைப் போல் நம்முடைய 10 வராகன்களும் போய் ஒரு மாதத்திற்கு கனகலிங்கத்திற்கு பாதி சாப்பாடு போட வேண்டிய நிலை ஏற்பட்டது குறித்து மிகவும் வருந்தினான். கனகலிங்கம் சென்ற பிறகு ராமலிங்கத்தை தனியாக கூப்பிட்ட மரியாதை ராமன், ராமலிங்கம், உன் வருத்தத்திற்கு காரணம் புரிகிறது, உன் நன்மைக்கு தான் சொன்னேன், நான் சொல்கிறபடி நட என்று கூறியவனாய் ரகசியமாய் அவனிடம் ஏதோ கூறினான் மரியாதை ராமன்.
மரியாதை ராமன் கூறியதை கேட்டதும் ராமலிங்கத்தின் முகத்தில் மகிழ்ச்சி ஏற்பட்டது. மறுநாள் கனகலிங்கம் ராமலிங்கத்தின் வீட்டுக்கு வந்துவிட்டான். ராமலிங்கம் மரியாதை ராமன் சொன்னவாறு சமைத்துக் கொண்டிருந்தான். சாப்பாடு நேரமானதும் கனகலிங்கத்தின் முன்னால் ஒரு இலையை போட்டு ஒரு சாதத்தில் பாதியை கிள்ளி இலையில் வைத்து சாப்பிடு என்றான் ராமலிங்கம். என்ன அயோக்கியதனம், பாதி சாப்பாடு போடுவதற்கு பதில் பாதி சாதத்தை போட்டிருக்கிறாயே என்று கோபமாக கேட்டான் கனகலிங்கம். வீண் பேச்சு பேசாதே, நீதிபதி உனக்கு பாதி சாதத்தை தான் போட சொன்னார். ஒரு மாதம் வரை இதைத்தான் உனக்கு போடுவேன். வேண்டுமானால் போய் நீதிபதியிடம் முறையிட்டுக்கொள் என்றான் ராமலிங்கம். கனகலிங்கம் மரியாதை ராமனிடம் போய், ஐயா, ராமலிங்கம் வடிக்கும் சாதத்தில் பாதி சாதம் எனக்கு போட சொன்னீர்கள். அவனோ ஒரு சாதத்தில் பாதியைத்தான் எனக்கு போடுகிறான் என்றான். நான் சொல்லும்போது நீயும் மறுப்பு சொல்லாமல் ஒப்புக்கொண்டாயே, இப்பொழுது வந்து குறை சொன்னால் எப்படி என்று கனகலிங்கத்திடம் கேட்டான் மரியாதை ராமன். பாதி சாதம் என்றால் மொத்த சாப்பாட்டில் பாதி சாதம் என்றுதான் நான் நினைத்து கொண்டேன் என்றான் கனகலிங்கம். ராமலிங்கமும் அப்படித்தான் நீ சொல்லும்போது நினைத்து கொண்டார். அதனால் அவர் பேரிலும் தவறில்லை. அவருடைய 10 வராகன்களுக்கு சேர வேண்டிய நியாயமான நெல்லை அளந்து கொடுக்க உனக்கு விருப்பமில்லாவிட்டால் நீ ஒப்புக்கொண்டபடி ராமலிங்கத்தின் வீட்டிலிருந்து கொண்டு ஒரு மாதம் வரை பாதி சாதத்தை சாப்பிட்டுக் கொண்டிரு என்றான் மரியாதை ராமன். என்னால் பாதி சாதத்தை சாப்பிட்டு ஒரு வேளை கூட இருக்க முடியாது. நான் அவருக்கு நியாயமாக சேர வேண்டிய நெல்லை அளந்து கொடுத்து விடுகிறேன் என்றான் கனகலிங்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.